வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. ஜோதிடத்தை அறிவியலாக தர வேண்டும் என்று கடந்த ஐந்தாண்டுகளாக நான் ஆயிரத்தி எட்நூறு பதிவுகள் பதிவிட்டதை உலகெங்கிலும் இருக்கக்கூடிய என்னுடைய ஜோதிட அன்பர்களும் அன்பிகளும் அது அப்படியே நடந்துள்ளது என்று லட்சக்கணக்கான கமெண்ட்டுகள் வந்துள்ளது. நீங்கள் சொன்ன தேதியில் தான் பணவரவு வருகிறது, நீங்கள் சொன்ன தேதியில் சந்திராஷ்ட நாட்களில் தான் அசிங்கம் அவமானம் வருகிறது, ஆபத்தில் வருகிறது என்று கூறியுள்ளார்கள். நீங்கள் தான் astrology god என்றும் கூறியுள்ளார்கள். நாங்கள் உங்களை கடவுள் என்று சொல்லி அசிங்கப்படுத்த விரும்பவில்லை என்று வேற்று மதத்தினரும் கூறியுள்ளார்கள். இந்த ஜோதிடத்தை அறிவியலாக நான் தந்ததால் வந்த கமெண்ட் அது, எனக்காக வந்த கமெண்ட் அல்ல என்பது எனக்கு நன்றாக தெரியும். இதே ஜோதிடத்தை நான் மீண்டும் அறிவியலாக்க வேண்டும் என்பதற்காகவே ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் உருவாக்கியிருக்கிறேன். அந்த ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலய ட்ரஸ்ட்டு வாயிலாக ஜோதிடத்தை அறிவியலாக உருவாக்க நான் யூனிவர்சிட்டி அமைக்கப் போகிறேன். அந்த யூனிவர்சிட்டிக்கு பெயர் தான் ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட். அதற்கு நன்கொடை வழங்க விரும்புபவர்கள் தாராளமாக நன்கொடை வழங்குங்கள், பணமாகவோ பொருளாகவோ. அதனுடைய வங்கி கணக்கு அக்கௌண்ட் நம்பர் அபவுட் மீயில் இருக்கிறது, அதை பார்த்து நீங்கள் அனுப்பலாம். நம் அலுவலகத்தை தொலைபேசி செய்தும் நீங்கள் அந்த அக்கௌண்ட் வங்கி கணக்கை வாங்கிக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம். உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த Jothida Sathguruji Mehro சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள். குடும்பமும் வேணாம், குழந்தை வேணாம், பொண்டாட்டி வேணாம், எதுவும் வேணாம், என்னையே நான் வாழ்க்கையை முடிச்சுக்கலாமான்ற அளவுக்கு சோகமோ சோகம் அப்படி இருக்கிறீங்க. சொத்து அடமானத்துக்கு போயிடுமான்ற பயம், குழந்தைகளுக்கு வந்து நல்ல போஷாக்கான வந்து உணவுகளை தர முடியுமான்ற பயம். அதனால தான் ஏழரை நாள் சனி வந்தால் எது பண்ணுதோ இல்லையோ அவனை வந்து குடும்பத்துக்குள்ளே லாக் பண்ணி அவனுக்கு கர்மாவை ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துரும். ரியல் எஸ்டேட் தொழில் பண்ணுறவங்களுக்கு எங்கிருந்தோ பணம் வந்துடும். சொத்தை அடமானம் வச்சு மறு அடமானம் போட்டு காசை வாங்கி இந்த மாதம் நடத்துறதுக்கும் வாய்ப்பு உண்டு. ஆனால் என்பிஏ ஆகாது அக்கௌண்ட்டு. மூணு டியூவில் ஒரு டியூ கட்டி விட்ருவீங்க, இல்லை ரெண்டு டியூ கட்டி விட்ருவீங்க, அதுக்கான பணம் வந்துடும். நல்ல விஷயம் தானே. நம்மால் வந்து விவரிக்க முடியாத அனுபவங்களுக்கு பெயர் கடவுள். நம்மால் விவரி வார்த்தைகளால் வெளிப்படுத்த முடியாத அனுபவத்துக்கு பெயர் கடவுள்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only hat-trick success astrologer in India.
Jothida Sathguruji Mehro. தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது குரோதி வருடம் ஆடி மாதம் கும்ப ராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலன்களை கூற உள்ளேன். காலம் பதினாறு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை காலை பதினொன்று பதினேழு ஏஎம் முதல் பதினாறு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை ஏழு நாற்பத்தி ரெண்டு பிஎம் வரை. மாத ராசி பலன்கள் என்பது உங்கள் அடிப்படை ஜாதக யோகத்திற்கு ஏற்பவே வேலை செய்யும். இது புரியாமல் பார்த்தால் நீங்கள் ஒரு தவறான எதிர்காலத்தை உருவாக்குகிறீர்கள் என்று பொருள். அது உங்களை பெருத்த நஷ்டத்தில் ஆழ்த்தும். என்ன கும்பராசி அன்பர்களே, என்னத்தை பலன் சொல்ல சொல்கிறீங்க? ஏழரை நாட் சனி, அப்புறமா என்ன தலைமறை வாழ்க்கையில் இருக்கிறீங்க. இதில் நம்ம வானமண்டலத்தை போய் பார்ப்போம் வாங்க, ஏதாவது உங்களுக்கு நல்லது இருக்குதான்னு பார்த்து ஆகாய தேவதையிடம் கேட்டு சொல்கிறேன். ஆகாய தேவதையே, கும்பராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல ஒரு உள்ஒளி பலனை என் அகத்திலிருந்து சொல் பார்ப்போம். அப்படின்னா இந்த மாதம் குடும்பமும் வேணாம், குழந்தை வேணாம், பொண்டாட்டி வேணாம், எதுவும் வேணாம், என்னையே நான் வாழ்க்கையை முடிச்சுக்கலாமான்ற அளவுக்கு சோகமோ சோகம் அப்படி இருக்கிறீங்க. எப்படி இருக்கீங்க? சோகமோ சோகம் அப்படி இருக்கிறீர்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் இந்த கும்பராசி இந்த மாதம் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஏற்கனவே இந்த மாதம் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு பதினாறு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட ஒரு பதினாலு ஜூலையிலிருந்தே ஒரு பத்து ஜூலையிலிருந்தே அசிங்கம் அவமான மானபங்கத்தை வேறு சந்திச்சிருப்பீங்க. அதனால் மனம் வெறுத்து போயிருப்பீங்க. வாழ்க்கையே முடிச்சிக்கலான்ற அளவுக்கு ஃபுல்லாக சோக பாட்டு தான் பிடிக்குது. சுச்சுவேஷனல் சாங். சொத்து அடமானத்துக்கு போயிடுமான்ற பயம், குழந்தைகளுக்கு வந்து நல்ல போஷாக்கான வந்து உணவுகளை தர முடியுமான்ற பயம், அவங்க கேட்டதை நைனா ஒரு கேக்குன்னு கேட்டால் அந்த கேக்கை வாங்கி கொடுக்க முடியுமான்னு பயம். இதுக்கு வந்து ஒரு குழந்தைய வந்து ரெண்டு வயசு குழந்தைய வச்சிருக்கிற ஒரு தகப்பனுடைய மனவேதனை, தாயின் மனவேதனை. ஆமாம், கல்யாணமாகாத இளைஞரில் இருந்தால் என்னத்தை உங்களுக்குன்னு சொல்கிறது? நீங்கள் ஹிப்பி லைஃப் தானே, எப்படி வேணாலும் வாழலாம், எங்கே வேணாலும் தூங்கலாம், எங்கே வேணாலும் எழுந்திரிக்கலாம், எங்கே வேணாலும் படுக்கலாம். குடும்பஸ்தனுக்கு தாங்க ஆயிரம் கஷ்டம், குடும்பம் இல்லாதவனுக்கு என்ன கஷ்டம்? எங்கே வேணாலும் டாஸ்மாக்கில் குடிச்சிட்டு கூட ரோட்டில் தூங்கலாம், யாரும் கேட்க போகிறது இல்லை. என்ன ஒன்று, ஏட்டையா வந்தாருன்னா நைட் ரவுண்ட்ஸில் கேட்பார். ம் எல்லா அதனால தானே அந்த காலத்தில் கால் கட்டு போடணும்னா, அதனால தான் ஏழரை நாள் சனி வந்தால் எது பண்ணுதோ இல்லையோ அவனை வந்து குடும்பத்துக்குள்ளே லாக் பண்ணி அவனுக்கு கர்மாவை ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துரும். கல்யாணமே இல்லைன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு மட்டும்தான். நீங்கள் வந்து சாப்பிட்டாலும் சாப்பிட்லனாலும் எங்கேயும் வந்து உங்களை பற்றின புகார் செய்தி போகாது. கல்யாணம் ஆகி போச்சுன்னு வச்சுக்கோங்க, புகார் செய்தி போகும். என் புருஷன் இன்றைக்கி சோறு போடலை, மாமியார் வீட்டுக்கு போயிடும். மாத ராசி பலன்கள் என்பது உங்கள் அடிப்படை ஜாதக யோகத்திற்கு ஏற்பவே வேலை செய்யும். இது புரியாமல் பார்த்தால் நீங்கள் ஒரு தவறான எதிர்காலத்தை உருவாக்குகிறீர்கள் என்று பொருள். அது உங்களை பெருத்த நஷ்டத்தில் ஆழ்த்தும். மாமியார் வீட்டிலேருந்து பத்து சொந்தக்கார வீட்டுக்கு போய்டும். அவங்க நேரம் உங்கள் அப்பா அம்மா ஃபோன் அடிப்பாங்க, என்ன என் பொண்ணுக்கு சோறு போடலையாமே என் புருஷன், ஆ உங்கள் பையன் போடலையாமே, என்ன பொய் சொல்லி கல்யாணம் பண்ணிங்களா, என்ன ஸ்டேஷனுக்கு போகணுமா, டவுரி கொடுக்கணுமா, அப்படி ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் கல்யாணம் ஆவனுக்கு ஆனவனுக்கு தான் ஆயிரம் பிரச்சனை, கல்யாணம் ஆகாதவனுக்கு ஒரே பிரச்சனை. இந்த ஆயிரம் பிரச்சனையை விலை கொடுத்து வாங்கணும், அவ்வளோதான் விஷயம். எப்படி வார்த்தைகள் வானமண்டலத்தை வந்து எழுது பாருங்கள். ஜோசியம்னா இப்படி ஒவ்வொரு ஆங்கிளில் சொல்ல வேணாமா? ஒரு அழகான பெண் சிற்பத்தை ஒவ்வொரு அங்கமாக வர்ணிக்க வேண்டாமா? பிரபஞ்சம் ஒரு அழகான பெண் சிற்பம், நீங்கள் ஒரு சிறந்த ஆண் கவிஞனாக இருந்தால். பிரபஞ்சம் ஒரு அழகான ஆண் சிற்பம், நீங்கள் ஒரு பெண் கவிஞராக இருந்தால். இப்படி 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 சொல்லணும் ஜோசியம். நான் ஜோதிடத்தை உண்டு ரசித்து ருசித்து முகர்ந்து ஸ்பரிசித்து ஐம்புலன்களால் சொல்பவன். அதனால தான் நான் சொல்கிறதெல்லாம் நூற்றுக்கு ஒரு லட்சம் மடங்கு கரெக்டாக இருக்குது. நீங்கள் கடவுளை விட மேலானவர்லாம் கமெண்ட் வந்திருக்கு. அது எனக்கு இயல்பாக அப்படி இருக்குது. என்னுடைய பல பிறவி கான்ஷியஸ்னஸ்லேருந்து அது வருது. நான் என்ன பண்ண முடியும், வருது. சில பேர் வச்சுக்கிட்டா வஞ்சகம் பண்ணுறான், வரமாட்டேங்குது. அவனுடைய பல பிறவியில் அவன் கற்றுக்கல, ரைட். இப்படி சொத்து கைவிட்டு போயிடுமா, பிள்ளைகளை சரியாக கவனிக்க முடியுமா, மனைவியை சரியாக கவனிக்க முடியுமா, ம் இப்படி பலவிதமான சிந்தனைகளில் தான் இந்த மாதம் ஆரம்பிக்குது. அதில் சில காமமும் வந்து உடம்புக்கு கேட்குது, வேறு வழி இல்லை. அப்படியும் வந்து அமைப்பு இருக்குது. ரியல் எஸ்டேட் தொழில் பண்ணுறவங்களுக்கு எங்கிருந்தோ பணம் வந்துடும். சொத்தை அடமானம் வச்சு மறு அடமானம் போட்டு காசை வாங்கி இந்த மாதம் நடத்துறதுக்கும் வாய்ப்பு உண்டு. குடும்பத்தில் வந்து வந்து பணப்பற்றாக்குறை வரும். உங்கள் வார்த்தை நாணயம் கெட்டு போகும். அதனாலேயே பலவிதமான அவப்பெயர் வரும். இது இத்தனைக்கும் மீறி உங்களுக்கு ஒரு நாலு முத்தான பலன்கள் சொல்கிறேன். ஆறு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பத்தொன்று ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே என்பிஏ ஆகிடும்ன்ற அளவுக்கு சூழ்நிலை போய், ஆனால் என்பிஏ ஆகாது. அக்கௌண்ட்டு மூணு டியூவில் ஒரு டியூ கட்டி விட்ருவீங்க, இல்லை ரெண்டு டியூ கட்டி விட்ருவீங்க, அதுக்கான பணம் வந்துடும். நல்ல விஷயம் தானே. சிரிங்க, இப்போ ஏன் மூஞ்சி உம்முன்னு வச்சுருக்கீங்க, ரைட். அதே மாதிரி பன்னெண்டு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தாறு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த காலகட்டம், ஆமாம், கடுமையான முயற்சி செய்து எங்கிருந்தோ பணத்தை கொண்டு வரதுக்கான வேலையை பார்க்குறீங்க. அதில் பத்தில் ஏழு தோல்வி ஆனாலும் மூணு வந்து அந்த முயற்சி வெற்றி அடையுது. அதில் இந்த மாதத்தினுடைய தேவைகளை பூர்த்தி செய்கிறீர்கள். அதன் பிறகு பத்தொன்பது ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தி ரெண்டு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். ஏழு கோள்களுக்கு என்று ஏழு பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த ஏழு கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே
நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டம்? ஒரு நல்ல காலகட்டம். ஷேர் பிஸ்னஸ்ஸு, ஸ்பெகுலேஷனு, மார்க்கெட்டிங்கு, கொடுக்கல் வாங்கல் தன்மையில் பணம் வரும். அதன் பிறகு முப்பத்தொன்று ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தி நாலு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த காலகட்டம் அபாடா தலைக்கு வந்தது நம்முடைய ஸ்டேட்டஸு தப்பிச்சதுடான்னு உட்காருவீங்க. மேருஜி நீங்கள் உண்மையிலேயே கடவுளை விட உயர்ந்தவர் தாங்க அப்படின்னு மனசில் நினைப்பீங்க. ஏன்னு சொன்னால் கடவுள் யார் முன்னாடியும் வந்து தோன்ற மாட்டார். அதனால தான் வந்து அகம் பிரம்மாஸ்மி, நம் அகத்திற்குள்ளிருந்து பிரபஞ்ச சக்தி பேசும். அந்த பிரபஞ்ச சக்தியின் அனுபவமே கடவுள். இப்போ என் அகத்திலிருந்து உங்கள் கும்பராசிக்கு சொன்ன பலன், என் அகத்திலிருந்து கடவுள் வெளிப்பட்டு சொன்னார். அதுதான் கடவுள் என்பது ஒரு வார்த்தை சொல். நம்மால் வந்து விவரிக்க முடியாத அனுபவங்களுக்கு பெயர் கடவுள். நம்மால் விவரி வார்த்தைகளால் வெளிப்படுத்த முடியாத அனுபவத்துக்கு பெயர் கடவுள். அது ஒரு வார்த்தை சொல், அது ஒரு அது ஒரு வழக்கு சொல், மவுத் வேர்டு அது. ரைட். அப்படி யாரும் எங்கும் எந்த உலகத்திலும் உட்கார்ந்து கொண்டவரில்லை. எந்த மத கடவுளும் உட்கார்ந்து கொண்டிருக்கு உட்கார்ந்து கொண்டு உங்களை கண்காணித்துக் கொண்டிருப்பதில்லை. பிரபஞ்சம் யார் அகத்திற்குள் வந்து பேசுகிறதோ அதுவே கடவுள். அதனால்தான் அகம் பிரம்மாஸ்மின். உங்களுடைய அகம்தான் பிரம்மத்தோடு கலக்கும்போது அதிலிருந்து வரும் தகவலே கடவுள் அனுபவங்கள். அதுக்கு நீங்கள் பல பேரை உழைச்சிருக்கணும், சும்மா வந்துடாது. இது நான் பல பேரை உழைச்சதுனால இது எனக்கு வருது, எல்லாருக்கும் வந்துடாது. அதனால தான் ஒரு இயேசு, ஒரு புத்தர், ஒரு மகாவீரர், ஒரு நபிகள் அப்படி இருக்காங்க. இல்லைனாக்கா நூறு நபிகள் நூறு இயேசு இல்லையே, பத்து இயேசு கூட இல்லையே, ரெண்டு இயேசு கூட இல்லையே, ரெண்டு நபிகள் கூட இல்லையே, ரெண்டு ராமகிருஷ்ணர் கூட இல்லையா. ஒவ்வொரு மொத்தம் எட்நூறு கோடி பேரில் எத்தனை பேர் தன்னை அறிந்தவர்கள்னு கேட்டாக்கா விரல் விட்டு எண்ணிடலாம், அப்படி தானே இருக்காங்க. பிறகு இந்த முப்பத்தொன்று ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தி நாலு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் நம்ம சொத்து கைவிட்டு போகாது என்ற ஊர்ஜிதமாய் நிம்மதி பெருமூச்சு விடுகிறீர்கள் விடுகிறீர்கள் விடுகிறீர்கள். இப்படி மூணு வாட்டி சொன்னால் அது நடந்துடும். பிறகு உங்கள் நலன் கருதி கடந்த வந்து எட்டு ஆண்டுகளாக பணவரவு நாட்களும் சந்திராஷ்ட நாட்களும் தரப்படுகிறது. அதை வந்து எடுத்துக்கொண்டு நீங்கள் மட்டும் அனுபவிக்காமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் என்று கூறி, இதுதான் இந்த ஒரு மாத காலத்திற்கான கும்பராசிக்கான மாத ராசி பலாபலன்களை தேதி மாத ஆமாம் வருடத்தோடு விலாவரியாக கூறினேன். நன்றி, வணக்கம்.
விதி மதி கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிடு நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும். ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்த அந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன வந்து ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி வந்து ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்ற அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் இரண்டரை நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடையவர்கள் மாரகாதிபதி திசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது. ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two. Contact nine nine five two nine five nine nine six two, nine eight four zero nine five seven six one two. Website w w w dot sri mehro dot org.